இந்தியாவில் தயாரித்து வெளியான படங்களில் அதிகம் வசூல் செய்த படங்களில் தலைவர் rajinikanth நடிப்பில் போன வருடம் நவம்பர் 29ஆம் தேதி வெளியான 2.0 படம் 3வது இடத்தை பிடிச்சிருக்கு. இதுவரை உலகம் முழுவதும் மொத்தமாக 2.0 எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு, 2.0 விட வசூலில் முதல் 2 இடத்தை பிடிச்சிருக்கிற அந்த படங்களோட பெயர்கள் என்ன, அந்த படங்கள் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படின்பதையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வசூல் விவரங்களை வெளியிட்டிருக்கிறவங்க bookmyshow.com. இந்த பேஜோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்களே எந்தெந்த படம் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படின்பதையும் பார்க்க முடியும். இந்தியாவில் இது வரைக்கும் அதிகம் வசூல் பண்ண படங்களில் பாகுபலி 2 நம்பர் 1 இடத்துல இருக்குது. இந்த படம் 2362 கோடியை வசூல் பண்ணியிருக்கு. இரண்டாவது இடத்துல அமீர்கான் அவரோட நடிப்பில் வெளியான தங்கல் இருக்குது. இந்த படம் 1847 கோடியை வசூல் பண்ணியிருக்கு. மூன்றாவது இடத்துல தலைவரோட நடிப்பில் வெளியான 2.0 இருக்குது. இந்த படம் 1379 கோடியை வசூல் பண்ணியிருக்கு. இந்த அதிகம் வசூல் பண்ண இந்த பட்டியலில் தலைவரோட இன்னும் ஒரு சில படங்கள் இருக்குது. அந்த படங்கள் என்ன என்பதையும் இந்த வீடியோவிலேயே பார்த்துருவோம். தலைவரோட நடிப்பில் 2017 வெளியான கபாலி படம் 36வது இடத்துல இருக்குது. இந்த படம் 358 கோடியை வந்து வசூல் பண்ணியிருக்கு. அதே மாதிரி சமீபத்தில் தலைவரோட நடிப்பில் வெளியான பேட்ட 44வது இடத்துல இருக்குது. இந்த படம் 322 கோடியை வந்து வசூல் பண்ணியிருக்கு. பேட்ட மற்றும் 2.0 இந்த படங்கள் தலைவரோட நடிப்பில் சமீபத்தில் வெளியான படங்கள். இந்த இரண்டு படங்களுமே வெளியாகி இன்னும் 100 நாட்கள் கூட ஆகலை. ஆனால் அதுக்குள்ளாவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1700 கோடிக்கு மேலே இந்த இரண்டு படங்களுமே வந்து வசூலை வந்து பெற்றிருக்கு. இன்னமும் 2.0 பேட்டை இந்த இரண்டு படங்களும் ஒரு சில திரையரங்குகளில் ஓடிட்டும் இருக்கு. ஒரு சில பேர் பேட்டை 2.0 இரண்டுமே வெற்றி படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுமென்றே இந்த இரண்டு படங்களின் வசூலையும் குறைச்சி சொல்கிறாங்க. அதாவது 2.0 800 கோடி வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னும் பேட்டை 230 கோடி வசூல் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. இவங்க ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னே தெரியல. 2.0 பேட்டை வெற்றி படம் அப்படின்னு சொல்வதன் மூலம் ரஜினி ரசிகர்களை சந்தோஷப்படுத்துகிறாங்க. அதே நேரத்தில் வசூலை குறைச்சி சொல்கிறதன் மூலமாக மற்ற நடிகர்களோட ரசிகர்களை சந்தோஷப்படுத்தலான்னு நினைக்கிறாங்க. இவங்க நினைக்கிறத விடுங்க, 2.0 மற்றும் பேட்டை இந்த இரண்டு படங்களும் கிட்டத்தட்ட 1700 கோடிக்கு மேலே வசூல் பண்ணிக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.